அந்த முருகப்பெருமானுடைய நாமத்தை உண்மையா சொன்னா என்ன தெரியுமா நடக்கும் நடுவர்களே?
என்ன நடக்கும்?
ஒரு ஊர்ல ஒரு திருடன் இருந்தாங்க.
ம்.
அந்த திருடன் ஒரு நாள் 12 மணிக்கு நைட்ல திருட போனான். திருட போனது ஒரு கோயில்.
சரி. சரி.
அவனுக்கு தெரியாது எந்த கோயிலுன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
12 மணிக்கு போறான். கரெக்டா அந்த பக்கம் யாரோ வராங்க. போன கோவில் வந்து முருகன் கோவில்.
சரி.
அவர் கையில இருக்கிற அழகான வேல், தங்க வேல், அதை எடுத்தோன்னு நினைச்சிட்டு அன்னைக்கு திருட போயிருக்கான்.
தங்கவேல். சரி. சரி.
அந்த 12 மணிக்கு யாரோ வரா மாதிரி இருக்கு.
இருக்கு.
அதனால பயந்து போய் அவன் என்ன பண்றான், அந்த முருகப்பெருமான் செவுத்து மேல நிறைய பேர் விபூதி கொட்டி வச்சிருக்கிறாங்க.
சரி.
அந்த விபூதியை எடுத்து நல்லா பட்டைய போட்டுட்டு முருகா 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 முருகான்னு கண்ணை மூடிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டான்.
ம். ராத்திரி 12 மணிக்கு.
ராத்திரி 12 மணிக்கு வந்தவர் அப்படியே பார்த்துட்டு நின்னுட்டாரு, போயிட்டார்.
சரி. சரி.
இவன் முருகா முருகா முருகான்னு சொன்னான் பாருங்க, பொழுது விடிஞ்சு போச்சு.
ம். கண்ணை மூடிக்கின்னு சொன்னதுனால 12 மணிக்கு.
ஆமா, பொழுது விடிஞ்சு போச்சு. அவன் திருடவே இல்லை, அமைதியா வீட்டுக்கு போயிட்டான்.
சரி. ம்.
நடுவர் அவர்களே, மறுநாள் அரசவையிலிருந்து 2 பேர் வராங்க.
ம். சரி.
இந்த திருடனை உன்னை ராஜா கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
சரின்னு இவன் என்ன நினைக்கிறான், இத்தனை நாள் நம்ம திருட போனோம், ஒரு நாள் கூட நம்ம திருட்டுல ஃபெயிலியர் ஆனதே கிடையாது.
ஆமா, கை தேர்ந்த திருட.
ஆனா அன்னைக்கெல்லாம் நம்ம எங்கேயுமே மாட்டவே இல்லை.
ஆமா.
நேத்து நாம திருட போனோம், ஆனா திருடவே இல்லை, ஆனா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டே வரான்.
சரி. ஆமா. ம். சரி.
வந்த உடனேயே அந்த ராஜா வந்து அவரை ரொம்ப மரியாதையா கூப்பிட்டு நிக்க வச்சு, இந்தாப்பா 101 பொற்காசுன்னு கொடுக்குறாரு.
சரி. என்னன்னு தெரியலையே.
அவனுக்கும் ஆச்சரியம், என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நேத்து யாரோ வந்தா மாதிரி இருந்துச்சு, அதனால நான் என்ன பண்ணேன், சும்மா ஒரு விபூதி எடுத்து நடிச்சேன், ஆனா என் கைக்கு 101 பொற்காசு வந்துட்டதே அப்படின்னு அவனுக்கு ஆச்சரியம்.
ஆமா. ஆச்சரியத்தோட நிற்கிறான்.
அப்போ அந்த ராஜா சொன்னாரு, பா நான் எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை. என்ன ஆசை தெரியுமா? இந்த உலகத்துல யாரு உண்மையான பக்தன் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு ஆசை.
சரி.
நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன், என் கண்ணுல ஒரு உண்மையான பக்தன் மட்டும் கிடைக்கவே இல்லை.
சரி. சரி.
ஆனா நேத்து வழக்கம் போல நான் நகர்வலம் வந்தப்போ ஒருத்தன் 12 மணி ராத்திரிக்கு விபூதிய பூசிக்கிட்டு முருகா முருகா முருகான்னு மெய் மறந்து பாடிக்கிட்டு இருந்ததை நான் நேத்து தான் பார்த்தேன்.
அடடே அடடே.
அது நீதான்.
ஆ.
என் வாழ்நாள்ல ஒரு பக்தனை பார்க்கணுன்ற ஆசை எனக்கு தீந்து போச்சு, இந்தாப்பா புடி 101 பொற்காசுன்னு கொடுத்தார்.
அடடே அடடே. ஆ.
அவன் நினைச்சான், ஒரு நாளுக்கு நான் முருகான்னு சொன்னதுக்கே என் கையில 101 பொற்காசு கொடுத்துட்டியே முருகா,
பொய் வேஷம் போட்டதுக்கே காசு வந்துச்சு.
இனிமேல் நான் வாழ்க்கை ஃபுல்லா நான் முருகனைத்தான் சொல்லுவேன், முருகன் என்ற நாமத்தை தான் சொல்லுவேன்னு சொன்னானாம்.
அடடே. சரிம்மா, சொல்லுங்க.
நடுவர் அவர்களே, இந்த மாதிரி பொருளை கொடுத்தாதான் அவளோட அருளை நம்ம உணர முடியும் இல்லையா?
கண்டிப்பா. உண்மை உண்மை.
உண்மை நடுவர் அவர்களே.
ம்.